Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
madharaasi திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் அண்மையில நடந்து முடிஞ்சது. அதை சுற்றி நிறைய டாக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் முதன் முதலாக நான் கேட்கணும்னு நினைக்கிறது, காலேஜ் கேம்பஸில் வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடத்துறது குறித்து சசிகுமார் முன்னாடி பேசின ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதை வச்சு இந்த ஆடியோ லான்ச் விஷயத்தையுமே நிறைய பேர் விமர்சிச்சிருந்தாங்க. என்னன்னா, என்னோட நலனுக்காகவோ இல்லை படத்தோட ப்ரொமோஷனுக்காகவோ இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களில் போயிட்டு நான் வந்து என்னோட ப்ரொமோஷன் நான் பண்ண மாட்டேன், அது அவங்க படிக்கிற இடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, சசிகுமார் சொன்னது வந்து உண்மையிலே ஒரு அருமையான கருத்து. அது திரையுலகில் உள்ள ஒருத்தர் வந்து இப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்தினது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த துணிச்சலுக்கே நம்ம சசிகுமாரை வந்து பாராட்டணும். என்ன காரணம் அப்படின்னா, சமீப வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா படங்களுடைய ப்ரொமோஷன், ஆடியோ லான்ச் எல்லாமே கல்லூரி வளாகங்களில் தான் நடக்குது. சென்னையில் மட்டும் இல்லை, முக்கியமாக சென்னையில் இருக்கிற அந்த சாய்ராம் காலேஜில் தான் பல பெரிய படங்களுடைய ஆடியோ லான்ச்செல்லாம் அங்கே நடக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கோயம்புத்தூர் மாதிரியான மற்ற ஊர்களுக்குமே இந்த படக்குழுவினர் போய் ஆடியோ லான்ச் நடத்துறது மட்டும் இல்லை, இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுங்கிற அந்த ஈவெண்ட்டையுமே அவங்க நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத திரையுலகினரும் புரிஞ்சுக்கலை, அந்த கல்லூரி கல்வி வியாபாரிகளும் புரிஞ்சுக்கலை. ஏன்னா அந்த வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்தணும்.
ஓகே, கல்வி வியாபாரிகள் அப்படின்ற ஒரு
ஆமாம் ஆமாம், அதில் மாற்றம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, கல்வி இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த போன்ற சினிமா விழாக்கள் நடத்துவதும் கூட அந்த வியாபாரத்தில் வந்து மேலும் பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயந்தான். வழக்கமாக நீங்கள் கல்லூரிகளுடைய ப்ராஸ்பெக்டஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்தந்த கோர்ஸ்லாம் நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம், இந்தந்த நிறுவனங்கள்லாம் இங்கே வந்து கேம்பஸ்க்கு வர்றாங்கங்கிற அந்த லோகோவெல்லாம் போட்டிருப்பாங்க. அநேகமாக இன்னும் சில வருடங்களில் பார்த்தீங்கன்னா இந்தந்த கம்பெனியெல்லாம் எங்கள் காலேஜுக்கு வந்து கேம்பஸ் வருவாங்க, அப்புறம் இந்தந்த நடிகர்களுடைய படங்கள்லாம் இங்கே ஆடியோ லான்ச் நடக்கும்னு கூட அந்த ப்ராஸ்பெக்டஸில் போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை நோக்கி தான் இவங்கெல்லாம் நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. பட் என்னென்னா, இப்போ சசிகுமாருக்கு இருக்கிற அந்த சமூக பொறுப்பு சிவகார்த்திகேயன் போன்றவர்களுக்கு இல்லாமல் போனது தான் பெரிய வருத்தம். என்ன காரணம் அப்படின்னா, உங்களை இந்த இடத்துல உட்கார வச்சது இந்த மக்கள் தான். அப்போ இந்த மக்களுக்கு எதிராக அல்லது மக்களுக்கு தீமை விளைவிக்கிற எந்த விஷயத்தையும் நாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இப்போ ஒவ்வொருத்தவங்க மைண்ட்லேயுமே இருக்கணும். முக்கியமாக சிவகார்த்திகேயன் போன்றவர்களுக்கெல்லாம் நிறைய இருக்கணும். ஸோ அவங்களுக்கு இது இல்லாமல் போனது வந்து ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் தான். அதைத்தான் இன்னைக்கு மக்கள் வந்து அவருக்கு சுட்டி காட்டுறாங்க. அப்படியெல்லாம் சசிகுமார் சொன்னார், உங்களுக்கு அது மைண்டில் இல்லையா அப்படின்னு இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்பதனுடைய பின்னணி வந்து இதுதான்.
அது எதனால சார் தப்புன்ற மாரி பார்க்குறாங்க? ஏன்னா இங்க என்னதான் இருந்தாலும் நேரு ஸ்டேடியம்ல பொதுவா மத்த ஆடியோ லான்ச்சஸா இருக்கட்டும், எந்த ஈவென்ட்டாவும் நடக்கும். அங்கேயுமே இதே மாணவர்கள் வந்து பங்கேற்க தான் போறாங்க. எதனால ஒரு காலேஜ் அ ஒரு ஸ்டேஜ்லயோ, காலேஜோட இன்டோர் ஸ்டேடியம்லயோ வைக்கிறதுக்கான அவசியம் என்னவா இருக்குதுன்னு நீங்க பார்க்குறீங்க?
இதுக்கு வந்து ஒரு எளிய உதாரணம் தான் சொல்லணும். ஒரு மருத்துவமனையில் அல்லது ஒரு வழிபாட்டு தலத்தில் இந்த பீர், பிராந்தி, விஸ்கி, கல் இதையெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணால் அது சரியா தப்பா? இதான் கேள்வி. என்னென்னா இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அந்த டாஸ்மாக்கில் குடிக்கிறவன் தானே இங்கேயும் வந்து குடிக்க போகிறான், அப்போ விற்றா என்ன அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை கேட்க முடியாது. என்னென்னா சாய்ராம் காலேஜுங்கிறது வந்து ஒரு கல்வி நிறுவனம். அங்கே வந்து மாணவர்களை பெற்றோர்கள் பல லட்ச ரூபா நன்கொடை கொடுத்து அங்கே படிக்க அனுப்புனது எதுக்கு அப்படின்னா, தன்னுடைய புள்ள அங்கே படித்து ஒரு இன்ஜினியர் ஆகணும் என்ன, அல்லது பார்த்தீங்கன்னா கல்வியில் ஒரு சிறந்தவனாக வரணும் அப்படின்னு தான் அந்த காலேஜுக்கு அவங்க பணம் கட்டி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த காலேஜில் சேர்த்தா என் பையன் சிவகார்த்திகேயனை பார்த்துருவான், விஜயை பார்த்துருவான், தனுஷை பார்த்துருவான், தனுஷ்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கிடுவான், சிம்பு கூட நின்று ஃபோட்டோ எடுத்துருவான்ட்டு எந்த பெற்றோர்களும் அனுப்புறதில்லை. அப்போ அவர்களுக்கு அந்த பிள்ளைகள் எதற்காக வந்தார்களோ அதைத்தான் அந்த கல்வி நிறுவனம் செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட மாதிரி வந்து நேரு ஸ்டேடியத்தில் பண்ணாலும் இதே மாணவர்கள் தான் வர்றாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுவே கூட ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம் தான். ஏன்னா நேரு இண்டோர் ஸ்டேடியம்ங்கிறது எதற்காக கட்டப்பட்டது அப்படின்னா அந்த உள் விளையாட்டு நடைபெறுவதற்கான ஒரு அரங்கம் தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரு உள் விளையாட்டு அரங்கம் சினிமா விழாக்கள் நடத்துகிற ஒரு அரங்கமாக அது மாறி போச்சு. இப்போ பாருங்க, ஒரு படத்தினுடைய இப்போ உதாரணத்துக்கு ஒரு உதயநிதி சம்மந்தப்பட்ட ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு, அல்லது அவர் ஒரு படத்தை விலைக்கு வாங்கியிருக்காரு, அந்த படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு செப்டம்பர் அஞ்சாம் தேதி நடக்கிறதா வச்சுக்குவோம். அதே நாளில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விளையாட்டு நடக்க போகுது அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, விளையாட்டு அடுத்த மாதம் வச்சுங்க, நாங்கள் அஞ்சாம் தேதி உதயநிதி படத்துக்கு ஒதுக்கணும்னு தான் இவங்க சொல்லுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி நிலமை இருக்குது. என்னென்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு இடம் இருக்குல்ல, ஒன்றும் இல்லை. இப்போ சினிமா விழாக்கள் நடத்துவதற்கே இங்கே நிறைய அரங்கங்கள் இருக்குது, ஆடிட்டோரியம் இருக்குது. நீங்கள் அங்கே போய் நடத்தினா யாரும் கேட்க மாட்டாங்க.
எதனால சார் அங்க போகாம இந்த இடத்த அ சூஸ் பண்றாங்க?
அதாவது என்னன்னா இன்றைக்கு சினிமாவை வாழ வைப்பது இளைஞர்கள் தான். அப்போ கல்லூரிக்கு போயிட்டீங்கன்னா இளைஞர்களை வந்து கொத்தா நீங்கள் அப்படியே அள்ளிட்டு வந்துடலாம்.
அவங்களோட இடத்துக்கே நம்ம போயிரலாம் அப்படின்னு.
அவங்க இடத்துக்கே போயிட்டோம்னா நீங்கள் வந்து ஆடியன்ஸ் தேடி அலைய வேண்டியதில்லை. இப்போ உதாரணத்துக்கு நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து விழா நடத்துகிறதா வச்சுக்குவோம், கிட்டத்தட்ட ஏழாயிரம் கெப்பாசிட்டி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரங்களுக்கு ஒரு டென் பர்சன்ட் இந்த மாமூல் கொடுக்குற மாதிரி இந்த அனுமதி சீட்டையும் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு எழுநூறு ஒரு ஆயிரத்தை கழிச்சிட்டிங்கன்னா பாக்கி ஒரு ஆறாயிரம் ஐயாயிரம் டிக்கெட்டை வந்து நீங்கள் ஆட்களை திரட்டணும். நீங்கள் ஒரு ஆமாம், ஒரு பெரிய படம், ஒரு பெரிய ஹீரோ, இப்போ ரஜினிகாந்த் நடிக்கிற கூலி, vijay நடிக்கிற ஜனநாயகன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சீட்டை ஃபில்லப் பண்ணுறது பிரச்சனை இல்லை, ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கும், ஈஸியாக ஃபில்லப் பண்ணிடலாம்.
மத்த ஊர்ல இருந்துலாம் வருவாங்க.
ஆனால் இப்போ ஒரு சிவகார்த்திகேயன் படமாக இருக்கட்டும், ஒரு தனுஷ் படமாக இருக்கட்டும், ஒரு சிம்பு படமாக இருக்கட்டும்னா அந்த ஆறாயிரம் பேரை ஃபில்லப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஒரு சாய்ராம் காலேஜ் மாதிரி போயிட்டீங்கன்னா அங்கே வந்து ஆடிட்டோரியம் மட்டும் இலவசமாக கிடைக்கல, ஆடியன்ஸும் இலவசமாக கிடைச்சிருவோம். அப்போ நீங்கள் ஜம்முன்னு போய் அந்த நேரத்தில் அந்த ஃபங்க்ஷனை மட்டும் நடத்திட்டு அப்படி கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த சௌகரியத்துக்காக தான் காலேஜ் நோக்கி போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மாணவர்கள்கிட்ட நம்ம படத்தை எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அவன் வந்து அவனுடைய செல்ஃபோனில் எடுத்து அவன் ஒரு பக்கம் ரீல்ஸு ஷார்ட்ஸுன்னு போட்டு இன்னும் பரப்பி விட்டுருவான். ஸோ இந்த நன்மைக்காக தான் அங்கே போகிறாங்க அவங்க.
அதே madharaasiல அ பலர் வந்து சிவகார்த்திகேயனோட சொன்ன ஒரு வார்த்தைய வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. என்னன்னா, ப்ராஃபிட் ஷேரிங்னா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர்ட்ட அவர் சொன்னதா சொல்றாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க? எனக்கு ஒரு சின்ன அமௌண்ட் குடுத்துருங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் படத்துல எவ்வளவு லாபம் வருதோ அதுல நான் பாதி பங்கு எடுத்துக்கிறேன். இது எந்த மாதிரியா பார்க்குறீங்க சார்?
இல்லை, ஒரு நடிகர்கள் வந்து ப்ராஃபிட் ஷேர் அப்படிங்கிற அந்த டேர்முக்கு வர்றது வந்து உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். என்ன காரணம்னா இன்றைக்கி நடிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு என்ன வியாபாரம், அவங்க படம் என்ன வசூலாகுது, இது எதுவுமே தெரியாமல் இந்த சோசியல் மீடியாவில் இந்த ரோட்டில் போகிறவனுங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு டேட்டாஸை போடுவானுங்க. இந்த படம் ஆயிரம் கோடி, அந்த படம் ஐநூறு கோடின்ட்டு. அதை உண்மையான நம்பி தான் இவங்கெல்லாம் சம்பளத்தை டிமாண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உண்மையிலேயே ப்ராஃபிட் ஷேர் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு நடிகருக்குமே தன்னுடைய பணம் படம் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, என்ன கலெக்ட் பண்ணுது, என்ன ஷேர் வருதுங்கிற அந்த உண்மை வந்து தெரிஞ்சிடும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் எல்லாமே ஒரு சின்ன அமௌண்ட்டை அட்வான்ஸாக வாங்கிட்டு ப்ராஃபிட் ஷேருங்கிற அந்த இடத்துக்கு நகர்வது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அதே நேரம் madharaasi படத்துக்கு சிவகார்த்திகேயனியே ப்ராஃபிட் ஷேருக்கு வந்தார் அப்படின்னா அதுக்கு பின்னால் ஒரு பெரிய கணக்கு இருக்குது. என்னன்னா இவருடைய கடைசி படம் அமரன், அவருடைய நடிப்பில் வெளிவந்த கடைசி படம். அந்த படம் மிகப்பெரிய அளவில் இங்கே கலெக்ட் பண்ணுச்சு, பிஸ்னஸ் ஆச்சு. இப்போ இவர் என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா அதில் அவருக்கு பெரிய நஷ்டம் என்னன்னா அவருடைய சம்பளம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. கமல்ஹாசனுடைய நிறுவனம் அது ஒரு பழைய கமிட்மெண்ட்டு, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சொற்ப சம்பளம் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த படம் கலெக்ட் பண்ணது பெரிய தொகை, கமலுக்கு கிடைத்த லாபம்ங்கிறது மிகப்பெரிய தொகை. அப்போ சிவகார்த்திகேயனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு இதை வருத்தம் ஏற்பட்டிருக்கும், ஆஹா ஒரு சின்ன சம்பளத்தை வாங்கிட்டு ஏமாந்துட்டோம்னு ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும். அப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மாதிரி சம்பளத்தோடு போயிட்டோம்னா நம்ம கதை முடிஞ்சிடும். அப்போ ஒரு ப்ராஃபிட் ஷேர்னு போனோம்னா நம்ம படம் பெருசாக கலெக்ட் பண்ணால் நமக்கும் ஒரு பெரிய தொகை கிடைக்குங்கிற அந்த கால்குலேஷனும் ஒரு முக்கியமான காரணம்.
இந்த ப்ராஃபிட் ஷேரிங்ல தொடர்ந்து வைக்கப்பட்ட ஒரு பிரச்சனை என்னன்னா, டிரான்ஸ்பரன்சி. புரொடியூசர்ஸ் வந்து நம்ம ஊர்ல யாருக்குமே தெரியாது எவ்வளவு லாபம் வருது அப்படின்ற ஒரு பேச்சு தான் ஃபுல்லா இருந்துட்டு இருக்கு. இந்த டிரான்ஸ்பரன்சி இல்லாததுனால தான் ப்ராஃபிட் ஷேரிங்க்கு ஒரு ஆக்டர் வர்றது அந்த ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க அப்படின்றது. இப்போ எப்படி சார் இருக்குது அந்த டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு?
டிரான்ஸ்பரன்சி இல்லை, அதுதான் உண்மை. ஆர்யா தான் இங்கே முதல்ல ட்ரா இந்த ப்ராஃபிட் ஷேர் அப்படிங்கிற அந்த பேசிஸில் நடித்த முதல் நடிகர்.
சில வருடங்களுக்கு முன்னா அந்த படம் பேரை சொன்னோம்னா அந்த தயாரிப்பாளருடைய முகத்திரை கிழிஞ்சிரும்.
எந்த படத்துக்கு
இருந்தாலும் நான் வந்து ஒரு பூடகமாக சொல்கிறேன். என்ன அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தில் இவர் வந்து ப்ராஃபிட் ஷேர் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் அட்வான்ஸாக எந்த தொகையும் அவர் வாங்கவே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அவர் ப்ராஃபிட் ஷேர் அப்படிங்கிற அந்த பேசிஸில் அவர் வந்தார். ஆனால் கடைசியில் பார்த்தா அவருக்கு ஒரு பொய் கணக்கை காட்டி இந்த படத்தில் வந்து பத்து பைசா கூட வரலை அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ரூபாய் கூட அவருக்கு கிடைக்கவே இல்லை. அதில் தான் அவர் ரொம்ப வெறுத்து போயிட்டார்.
ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்ற மாதிரி
ஆமாம், அந்த படம் வந்து லாஸ் அப்படிங்கிற மாதிரி கணக்கு காட்டப்பட்டு அவருக்கு வந்து ஒரு பைசா கூட கொடுக்கவே இல்லை. அப்போ தான் நாம் ஏமாந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து அதுக்கப்புறம் அவர் அந்த ஏரியாக்குள்ளேயே போகிறதே இல்லை. இது கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே நடக்கிறது தான். இப்போ கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு தியேட்ரு டிக்கெட் விற்பனையில் ஒரு மிகப்பெரிய மோசடி செய்து இன்னைக்கு வந்து அது அம்பலமாகி திரையுலகில் வந்து பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருப்பவர் சத்யஜோதி தியாகராஜன். அவர் வந்து தலைவன் தலைவின்னு ஒரு படம் சமீபத்தில் எடுத்து ரிலீஸ் பண்ணார். அந்த படத்தின் டிக்கெட் விற்பனையிலையும் அந்த தியேட்டர் வந்து ஒரு மோசடி பண்ணியிருக்காங்க. இது இவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆதாரங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குறைந்தபட்சம் என்ன பண்ணணும், காவல்துறையில் புகார் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா பொதுவெளியில் அந்த திரையரங்கினுடைய மோசடியை வந்து இவர் அம்பலப்படுத்தணும். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த தியேட்டருக்காரங்கள்ட்ட போய் இது மாதிரி நீங்கள் என் படத்தை ஏமாற்றி எனக்கு பொய் கணக்கு காட்டிட்டீங்களே அப்படின்னு கேட்குறாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்டில் வேலை பார்க்குற செண்பகமூர்த்தி சீனுக்கு வர்றாரு. நீங்கள் அந்த தியேட்டரை எதுவும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு வேணால் நான் ரகசியமாக ஒரு செட்டில்மெண்ட் வாங்கி தர்றேன் அப்படின்னு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் வாங்கி அவர்கிட்ட கொடுத்து அவர் வாயை அடைச்சிட்டாங்க. பாருங்க, நீங்கள் வெறும் தயாரிப்பாளராக இருந்தால் கூட மன்னிச்சு தொலைச்சிடலாம். சரி, ஏதோ உங்கள் படத்தை ஏமாற்றிட்டாங்க, நீங்கள் வந்து அவங்கள்ட்ட நியாயம் கேட்டீங்க, ஏதோ ஒரு அவுட் ஆஃப் கோர்ட்டு மாதிரி ஒரு அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர். இப்போ உங்களை மாதிரியே பல தயாரிப்பாளர்களை அந்த தியேட்டருக்காரங்க ஏமாத்திருக்காங்க. அப்போ நீங்கள் அவரை வந்து கையுங்களவுமாக பிடிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை செய்யாமல் உங்களுக்கான நியாயத்தை மட்டும் நீங்கள் குறுக்கு வழியில் வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, தயாரிப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சேஃபாக இருக்கணும், மற்றவன் எக்கேடு கிட்டு ஒளிஞ்சா நமக்கு என்னங்கிற ஒரு மனநிலை கொண்டவர்கள் தான். அதனால் இப்படிப்பட்டவர்கள் நிறைந்த இந்த சினிமா உலகத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஷேருங்கிற ஒரு இடத்துக்கு வர்றதே ஒரு சின்ன ரிஸ்க் இருக்குது அதில்.
அண்ட் அதே madharaasi ஆடியோ லான்ச் பேச்சில் தான் சிவகார்த்திகேயன் குறிப்பிட்ட ஒரு விஷயம், நான் குட்டி தளபதி இல்லை அப்படின்றது. அதுவும் குறிப்பாக அந்த goat திரைப்படத்தில் அந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி, அந்த துப்பாக்கியை பிடிங்க அப்படின்னு அந்த ஒரு காட்சிக்கு அப்புறமா இந்த ஒரு இதுவும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, அவரோட இடத்த அவர் பிடிக்க போறாரு, இவர் தான் அடுத்த சின்ன தளபதி அப்படின்னு சொல்லும்போது நான் குட்டி தளபதி இல்லை அப்படின்றத ஆரம்ப காலத்திலேயே நுனியிலே கிள்ளி போட்டார் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா சார்? அந்த
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. சிவகார்த்திகேயன் madharaasi படத்தில் மட்டும் நடிக்கவில்லை, madharaasi படத்தின் ஆடியோ லான்ச்சிலும் நடிச்சிருக்கார். அதுதான் உண்மை. நீ யோசிச்சு பாருங்க, goat படத்தில் இப்படி ஒரு காட்சி, இதனுடைய பின்னணி என்னங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சிவகார்த்திகேயனுடைய அடுத்த பட இயக்குனராக இருந்தது வெங்கட் பிரபு.
அதான் அதுக்கு இன்னும் சொல்லப்போனால் சிவகார்த்திகேயன் அவர் டைரக்ட் பண்ண அந்த ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது தான் இவருக்கு goat வாய்ப்பு வருது. சிவகார்த்திகேயன் ப்ராஜெக்டை தள்ளி வச்சுட்டு இப்போ அவர் goat படத்தை கமிட் பண்ணிட்டாரு. இப்போ goat படத்தை முடிச்சுட்டு இவர் பண்ண வேண்டிய படம் சிவகார்த்திகேயன் படம். அப்போ தன்னுடைய அடுத்த படத்தின் ஹீரோவை ஐஸ் வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா கோட்டில் வந்து இப்படி ஒரு காட்சியை வைக்கிறார். துப்பாக்கியை இவர் கையில் vijay கொடுக்குற மாதிரி. அப்போ என்ன அர்த்தம்? vijay வந்து அரசியலுக்கு போக போறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். துப்பாக்கி இவர் கையில் கொடுத்தா இப்படி ஒரு அர்த்தம் வருங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். விஜய்க்கு தெரியும், வெங்கட் பிரபுக்கு தெரியும், சிவகார்த்திகேயனுக்கும் தெரியும். இப்போ விஜயுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா, இந்த பையன் நம்மகிட்ட நல்லா தானே பழகிட்டு இருக்கான், ஒரு எளிமையான ப குடும்பத்திலேருந்து வந்த பையன், உழைப்பால் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கான், சரி பரவாயில்ல நமக்கு அப்புறம் இவன் நம்ம இடத்துக்கு வந்துட்டு போட்டுமே அப்படின்னு vijay நினைத்தது நூறு சதவீத நியாயம். அடுத்து வெங்கட் பிரபு, இவரை தான் நம்ம அடுத்து ஒரு படம் இவரை வச்சு தான் பண்ண போகிறோம். இனிமேல் vijay வந்து அரசியலுக்கு போக போகிறாரு, அஜித் வந்து காருக்கு போயிட்டாரு, அப்போ நம்ம பொழைக்கிறதுக்கு இவர் மாதிரி ஹீரோக்கள் தான் இங்கே இருக்க போகிறாங்க, அப்போ இவருக்கு நம்ம வந்து தாஜா பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்ட்டு இந்த டயலாக் அவர் எழுதுறாருல, அது வெங்கட் பிரபுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நியாயம். இப்போ சிவகார்த்திகேயன் என்ன பண்ணியிருக்கணும், சார் இப்படி ஒரு காட்சியில் நான் நடித்தேன்னா இப்படி ஒரு அர்த்தம் வரும், அடுத்த தளபதி நீயா அப்படின்லாம் கேட்பாங்க, அது எனக்கு பெரிய சிக்கலாயிடும், இன்னொன்று அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, அதனால இந்த இதில் நான் நடிக்கலை அப்படின்னு ஒதுங்கி இருக்கணும். ஆனால் இப்படி ஒரு பேச்சு வரும், இப்படி ஒரு அர்த்தம் வரும், இது எல்லாமே நமக்கு ப்ளஸ் ஆகுன்னு தெரிஞ்சு அந்த காட்சியில் வந்து அவர் நடிக்கிறாரு. அதே மாதிரி அவர் நினச்ச மாதிரியே அந்த படம் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சொல்கிறாங்க, அடுத்த vijay இவர் தான், அடுத்த தளபதி இவர் தான் அப்படின்னு அதை மறைமுகமாக ரசிக்கிறார். ஒரு கட்டத்தில் என்னாச்சு அப்படின்னா அது அப்படியே நெகட்டிவாக மாறுது. ஏயா முளைச்சி மூணு இலை விடலை நீ எல்லாம் தளபதியா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து எல்லாருமே ட்ரால் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து மேடையில் உட்காந்துக்கிட்டு நான் தளபதி இல்லை, குட்டி தளபதி இல்லை, சின்ன தளபதி இல்லை அப்படின்னு இவர் நடிக்கிறார். அதுதான் உண்மை.
ரொம்ப நன்றி sir. Thank you so much.
ரொம்ப நன்றி.